பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. நாம் ஏன் அல்லாஹ்வை வணங்க வேண்டும்? நமக்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு, உறவு இருக்கு? பதில் சொல்லுங்க. ஏன் நாம அல்லாஹ்வை வணங்கணும்? என்ன காரணம்? என்ன மனசுல இருக்கிறத சொல்லுங்களேன். நாமெல்லாம் முஸ்லீம்கள், அதனால அல்லாஹ்வை வணங்க வேண்டும். நாம முஸ்லீம்கள் என்பதனால அல்லாஹ்வை வணங்க வேண்டுமா, அல்லது அல்லாஹ் யார் என்பதனால நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டுமா? இப்ப முஸ்லீம்கள் இல்லாதவங்க இருக்கிறாங்க, குடும்பத்தால அவர்கள் வேறு மதத்தில் பிறந்தவங்க, அதாவது வேறு மதத்தில் வேறு மதத்துடைய குடும்பத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. அப்ப அவங்க அல்லாஹ்வை வணங்க தேவையில்லையா? நாம முஸ்லீம் குடும்பத்துல பிறந்திருக்கிறோம், அதனால நம்ம வணங்கணும் அப்படியா? என்ன காரணத்தினால் நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும்?
தன்னை வணங்குவதற்கு அல்லாஹ் மனிதனை படைத்தான்.
அல்லாஹ் அவனை வணங்கத்தான் நம்மை படைச்சிருக்கிறான் அப்படின்னு ஒரு காரணம் சொன்னாங்க. வேற காரணம், அதாவது அவன் படைச்ச நோக்கம் நாம் அவனை வணங்க வேண்டும், அதனால் நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். சரியான பதில் தான். வேறு பதில் எது இருக்கா? என்ன பதில்? குழு தரட்டுமா? அல்லாஹ்வை நாம் ஏன் வணங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நாம் எல்லோருமே மனப்பாடம் செய்திருக்கக்கூடிய சூறாவுல முதல் சூறாவுல முதல் ஆயத்துல பதில் சொல்லியிருக்கிறான். ஏன் நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும்? என்ன சூரா? என்ன சூரா?
சூரா
சூரா அல் ஃபாத்திஹா. முதல் ஆயத்து என்ன? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வானங்கள், பூமி, அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பராமரிக்கின்ற அல்லாஹ்வுக்குத்தான் எல்லா புகழும். அல்லாஹ்வை ரப்புல் ஆலமீன், ஆலம்னா உலகம், ஆலமீன் அப்படின்னு சொன்னா உலகங்கள், எல்லா உலகங்களுக்கும் ரப்பு அல்லாஹ். அப்ப எனக்கு உங்களுக்கெல்லாம் அவன் ரப்பு இல்லையா? அப்ப நானும் நீங்களும் ஏன் வணங்க வேண்டும்? அல்லாஹ் தான் ரப்பு. சாதாரணமான ரப் அல்ல, ரப்புல் ஆலமீன், எல்லா உலகங்களின் இறைவன். அவனுக்குத்தான் எல்லா புகழும் உண்டு. நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், ஏனென்றால் அவன் தான் நம்மை படைத்தவன். நம்மை படைத்தது மட்டுமல்ல, நம்மை பராமரிக்கிறவன், அதாவது நமக்கு உணவளிக்கிறவன், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறவன், நமக்கு உயிர் கொடுத்தவன், நமக்கு வாழ்க்கையை கொடுத்தவன், நம்மை ரட்சிப்பவன், நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்கின்றவன், கபூல் செய்கிறவன், நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்கிறவன், நமக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறவன், நமக்கு அறிவை கொடுத்திருக்கிறவன், நமக்கு உடல் உறுப்புகளை கொடுத்திருக்கிறவன். அப்படிப்பட்ட இறைவனை வணங்காமல் எப்படி இருக்கிறது? அவன் படைத்திருக்கிறானுங்கும் போது அவன் படைத்த நோக்கம் நாம் அவனை வணங்க வேண்டும் என்பதுதான். இந்த ஃபேன் ஆஃப் பண்ணிருங்க. நாம் படைக்கப்பட்டது அவனை வணங்க வேண்டும் என்பதுதான். ஏன் அவனை வணங்க வேண்டும் என்பதைத்தான் இப்ப நாம பேசிட்டு இருக்கிறோம். ஏனென்றால் அவன் தான் படைத்தவன், அவன் தான் நம்மை பராமரிக்கிறவன். இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம படிக்க போற தலைப்பு நம்முடைய சமகாலத்தில் இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்திலேயே மிக முக்கியமான ஒரு அறிஞர் அஷேக் சாலிஹ் இப்னு ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா, சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மூத்த முஃப்திகளில் மார்க்க சட்டங்களை ஃபத்வாக்கள் அளிக்கக்கூடிய கல்விமான்களில் ரப்பானி, மார்க்கத்தை சரியான முறையில் படிப்படியாக தெளிவுபடுத்தி வழிநடத்தக்கூடிய அறிஞர்களில் ஒருவர், உலமாக்களில் உலமா உஸ்ஸுன்னா, சுன்னாவை பின்பற்றக்கூடிய ஒருவர். அவருடைய நூல் அகீதத்து tawheed, தௌஹீதை பற்றிய அகீதா கொள்கை, அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் என்பதை நிறுவுவதற்காக தெளிவாக எழுதப்பட்ட புத்தகங்கள்ல இன்று உள்ள மிக முக்கியமான ஒரு அகீதத்து tawheed. அந்த புத்தகத்துள்ள ஒரே ஒரு தலைப்பை தான் இப்போது நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு விளக்க இருக்கிறேன். அல்லாஹ்வுடைய குர்ஆனிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவிலும், அதாவது அவங்களுடைய ஹதீஸ்களிலும் ரப், அல்லாஹ்வுடைய பெயரான அர்-ரப் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இன்னைக்கு ரப்புல் ஆலமீனை அல்லாஹ் என்று நம்ம எல்லாரும் சொல்லுவோம். ஆனா இந்த ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வை நாம எப்படி புரிந்து கொண்டோம்? ரப்புங்கிற நம்முடைய அகீதா, நம்முடைய நம்பிக்கையில எது மிக முக்கியமான விஷயம் நாம் கவனிக்க வேண்டியது? அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அதை முஸ்லிம்களே தவறா விளங்கி இருக்கிறவங்க யாரு? அவங்க தப்பா விளங்குனதுனால, தப்பா புரிஞ்சுக்கிட்டதுனால என்ன காரியங்கள்ல போய் விழுகிறாங்க என்பதையெல்லாம் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் இந்த தலைப்புக்குள்ள நமக்கு விளக்குறாங்க. ஆக இந்த தலைப்பு அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வை பற்றி நம்பிக்கை, ரப்பாகிய அல்லாஹ்வை, ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ்வை நாம் எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும், நாம் அவனையே வணங்க வேண்டும் என்பதற்கு காரணம் என்ன என்பதைத்தான் இன்ஷா அல்லாஹ் இந்த அறிமுகத்திலிருந்து நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோம்.